அக்டோபர் 29, 2025. இன்றைய வேத வசனம் உபாகமம் 6:12. நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. Today's Bible verse Deuteronomy 6:12. Then take care lest you forget the Lord who brought you out of the land of Egypt, out of the house of slavery. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி பாதுகாக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ராஜா. ஆவியானவரே அப்பா, ஒவ்வொரு நாளும் நீர் எங்கள் மேலே எவ்வளவு அன்பாய் இருக்கின்றீர் எங்கள் தகப்பனே, நன்றி ராஜா. நாங்கள் எவ்வளோதான் பாவங்கள் செய்தாலும் ஆவியானவர் உம்மை துக்கப்படுத்தினாலும் ஆவியானவரே எங்களை விட்டு விலகாமல் எங்கள் மேல் பிரியமாய் இருக்கின்ற எங்கள் தகப்பன் நீர் அல்லவோ கர்த்தாவே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்த போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி ராஜா. நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. ஒரு நாளும் ஒரு இமை பொழுது கூட நாங்கள் உம்மை மறவாதபடிக்கு எங்களை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே அப்பா, இந்த சத்ரு வந்து ஆவியானவரே எங்களை இந்த உலக காரியங்களில நீங்களுடைய கவனங்களை திருப்பி அப்பா உம்மை மறந்து போக செய்யும்படியா இந்த சத்ரு செய்து கொண்டிருக்கான் தகப்பனே. இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. ஆம் கர்த்தாவே அப்பா, ஒரு பொழுதும் உம்மை மறவாதபடிக்கு அப்பா நீர் எங்களுக்கு செய்த அநேக அப்பா அற்புதங்களையும் அதிசயங்களையும் நன்மைகளையும் நாங்கள் மறந்து போகாதபடிக்கு எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க என் தகப்பனே ஆவியானவரே. இப்பொழுது இறங்கோ இறங்கோ ராஜா, சர்வ வல்லமையுள்ள தேவன் நீர் அல்லவோ கர்த்தாவே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு நன்றி ராஜா. இப்பொழுது இறங்கோ ராஜா. ஆவியானவன் ஜனங்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அன்பு சகோதரி சகோதரனே, வாலிப பிள்ளைகளே, சிறியோர்களே பெரியோர்களே, ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. கர்த்தாவே ஆவியானவரே, நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளை அநேக நன்மைகளையும் அப்பா நாங்கள் ஒரு நாளும் மறந்து போகாதபடிக்கு எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா ஆவியானவரே. ஆம் கர்த்தாவே அப்பா, அந்த நீர் செய்த நன்மைகளை அப்பா ஒரு வாரம் மாத்திரம் நினைத்து விட்டு உடனே அடுத்த வாரம் வந்த உடனே அதை மறந்து உலக காரியங்களில எங்களுடைய நேரங்களை செலவிட்டு நாங்கள் போய் கொண்டிருக்கோம் என் தகப்பனே. அந்த மாதிரி இல்லாதபடிக்கு எங்கள் வாழ்நாள் முழுவதும் எங்கள் ஜீவன் பிரியும் வரைக்கும் ஆவியானவரே நீர் செய்த நன்மைகளையும் எல்லாவற்றையும் குறித்து நாங்கள் சோத்திரத்தோடு கூட ஜெபத்தோடு கூட விண்ணப்பம் செய்யும்படியாய் எங்களை ஆசீர்வதிங்கப்பா ஆவியானவரே. ஆம் கர்த்தாவே, எகிப்தின் அப்பா, இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டு இருந்த பொழுது அவர்களுக்கு எவ்வளவு அற்புதமாய் அற்புதமாய் நடத்தி கொண்டு வந்து கானான் தேசத்துல நீர் விட்டீரேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அவர்கள் அந்த அற்புதத்தையும் அதிசயத்தையும் மறந்து அந்நிய தேவர்களை தேடி ஓடினார்கள். ஆனாலும் என் தேவனே, அவர்களுடைய பாவத்தை மன்னித்து திரும்ப திரும்ப மன்னித்து அவர்களை ஆசீர்வதித்த தேவன் நீர் அல்லவோ கர்த்தாவே. அதே போல நீர் எங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆவியானவரே, நாங்கள் உம்மை விட்டு தூரம் போனாலும் ஆவியானவரே, நீர் எங்களை தொடர்ந்து வந்து எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களை ஆசீர்வதித்து கொண்டு இருக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆவியானவரே, இன்றைக்கு ஆசீர்வதிங்க அப்பா. ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற சகோதரியை ஒப்பு கொடுங்க, குடும்பம் குடும்பமாய் ஒப்பு கொடுக்கிற ராஜா. இன்றைக்கு கூட அநேக குடும்பங்களில் உம்மை மறந்திருக்கலாம், நீர் செய்த நன்மைகளை மறந்திருக்கலாம். இன்றைக்கு அதையெல்லாம் நினைவு கூர்ந்து அப்பா உம்மை பற்றி கொள்ளும்படியாய் நீங்க ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க அப்பா. ஆம் கர்த்தாவே, உலக அப்பா அந்த உலகத்துல இருக்கிற அநேக காரியங்களால அப்பா உம்மை விட்டு, நீ செய்த நன்மையை விட்டு நாங்க விலகி போயிருக்கலாம். இன்றைக்கு அப்பா உம்மை நெருங்கி வரும்படியாய் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க அப்பா. ஆவியானவரே, நன்றி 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 தகப்பன். அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் விட்டு விலகி போயிருக்கீங்களா? விலகி போயிட்டு கஷ்டத்தோடு கூட, வேதனையோடு கூட, துக்கத்தோடு கூட இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க. ஆண்டவரே, நான் உம்மை மறந்துட்டேன், இனி மறக்க மாட்டேன், உம்மை பற்றி கொள்ளுவேன் என்று சொல்லி ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க. ஆண்டவர் நிச்சயமே ஆசீர்வதிப்பாரு. அன்று அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த பாவத்தை அநேக முறை ஆசீர்வதித்தது போல நம்மளையும் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றார் ஆவியானவரே. இப்பொழுது இறங்கோ ராஜா, இறங்கோ என் தகப்பனை ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. உம்மை மறவாதபடிக்கு எங்களை ஆசீர்வதிங்க என் தகப்பனே. சத்ருவின் சத்தத்திற்கு நாங்கள் செவி கொடுக்காதபடிக்கு எங்களை ஆசீர்வதிங்க. உலக காரியத்துல எங்களுடைய அப்பா ஆவியான ஆசைகளையும் அப்பா போகாதபடிக்கு எங்களுடைய நேரங்கள் செலவிடாதபடிக்கு பாதுகாத்து கொள்ளுங்க என் தகப்பனே. அப்பா மேலானவைகளை நாடும்படியா எங்களை ஆசீர்வதிங்க. இந்த உலகத்தில் உள்ளவைகளை நாடி நாங்கள் ஓடாதபடிக்கு அதன் பின்பதாக எங்களுடைய நேரங்களை செலவிடாதபடிக்கு பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா ஆவியானவரே. இப்பொழுது இறங்க ராஜா. அநேக வாலிப பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா. அந்த வாலிப பிள்ளைகளும் ஆவியானவரும் கரத்துல அநேக நன்மைகளை பெற்றிருப்பாங்க, ஆனாலும் மறந்து விடுவாங்க. ஆவியானவரை இன்றைக்கும் கூட ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவர் நீ செய்த நன்மையை பிடித்து கொண்டு அப்பா உம்முடைய வழிகளில் நடக்கும்படி ஆசீர்வதிங்க. தீமையான வழிகளில் போகாதபடிக்கு அவர்களை பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. இன்னும் ஒவ்வொரு சிறு பிள்ளைகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற பெரியோர்களையும் ஆசீர்வதிங்க. ஆவியானவரே, உம்முடைய நன்மைகளை மறந்து மறந்து வேறு வழியில் நடந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு விடுதலை கொடுங்கப்பா. ஆவியானவரே, உம்மை நினைக்கும்படியாய் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா, உம்மை உயர்த்துகிற ராஜா ஆவியானவரே. இப்பொழுது இறங்கோ ராஜா, ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க ஆவியானவரே.
உம்மை மறவாதபடிக்கு நாங்கள் எச்சரிக்கையாய் இருக்கும்படி எங்களை ஆசீர்வதிங்கள் தகப்பனே. நன்றி அப்பா. ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.